Degree இல்லாமலே கிட்டத்தட்ட $80,000 வந்து சம்பளமா, அதுவும் கனடாவில் வந்து அரசு வேலையா? என்ன நம்ப முடியலையா? ஆமாங்க, இதுதான் உங்களுக்கான ஒரு புதிய வாய்ப்பு. உங்களுக்கு என்னென்ன qualification வேணும் தெரியுமா? இந்த வேலை எப்படி, சம்பளம் என்ன, எப்படி விண்ணப்பிக்கலாம் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் என்ன செய்ய வேணும், ஆஸ் யூஷுவல் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ள வேணும்னு நினைச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். That is number 1. ரெண்டாவது, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஆதரவு தெரிவிங்க. அப்போ தான் இன்னொரு 10 பேருக்கு வீடியோ காட்டும். அது மட்டும் இல்லாமல் புதிதாக இந்த யூடியூப்பில் ஹைப் பண்ணுற பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஹைப் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ காட்டும். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனடாவில் கிட்டத்தட்ட 2026ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை முன்னிட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடா என்ற ஒரு ஃபீல்ட் ஆபரேஷன் சூப்பர்வைசர் அப்படி என்ற ஒரு கள செயற்பாடு மேன்மையாளர்களை பணியமர்த்த போறதாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த வேலைக்கு வந்து Degree அவசியம் கிடையாது அப்படி என்ற விஷயம் தான் இதுல முக்கியமானது உண்டு. இதை பத்தி டீட்டெயிலா சொல்றேன், அதுக்கு வீடியோவை கடைசி வர நீங்க பார்க்க வேண்டி இருக்கும். சரி, எங்கெல்லாம் இந்த வேலை கிடைக்குதுன்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். இந்த வேலை வாய்ப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட British Columbia, Alberta மற்றும் Saskatchewan, Manitoba, Yukon அப்புறம் வடக்கு மேற்கு பிரதேசங்கள்ல தான் இது கிடைக்குது. இந்த பதவிக்கு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 73,798 முதல் 79,511 வரை சம்பளம் வழங்கப்படும் அப்படி என்று சொல்லியிருக்கிறாங்க. Yukon அப்புறம் வடக்கு மேற்கு பிரதேசங்கள்ல பணியாற்றுபவர்களுக்கு மேலதிக பணி கொடுப்பனவுகளும் வழங்கப்படுறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து பணியிட முக்கிய பொறுப்புகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஃபீல்ட் ஆபரேஷன் சூப்பர்வைசர் பதவியில பணியாற்றுறவங்க கிட்டத்தட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியாளர்களின் குழுவை திட்டமிட்டு பயிற்றுவித்து மேற்பார்வையிட்ட பணிகளை ஒருங்கிணைப்பாளர்கள் தான் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடா இந்த வேலைக்குரிய வேலையாக இருக்குது. அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளில் கணக்கெடுப்பு நடவடிக்கைகளை சீராகவும் திறமையாகவும் நடைபெற செய்வதில் தான் முக்கிய பங்காற்றுவாங்க. அது மட்டும் இல்லாம தரவு சேகரிப்பு, செயல் அறிக்கைகள் மற்றும் செலவுகள், மக்கள் தொடர்பு போன்ற பணி எல்லாவற்றையுமே அவங்க தான் செய்ய வேண்டும். சரி, அடுத்தது வந்து qualification மற்றும் ஸ்கில்ஸ் என்னென்னு கேட்குறீங்கன்னு சொன்னால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர்களுக்கு வந்து Degree தேவையில்லை. ஹை ஸ்கூல் டிப்ளமா, அதாவது 11ஆம் ஆண்டு 12ஆம் ஆண்டு வகுப்புக்கு சமமானதான் இந்த ஹை ஸ்கூல் டிப்ளமான்றது. அல்லது அதற்கு ஈக்குவலாக அனுபவம் அல்லது பயிற்சி இருந்தால் மட்டும் போதும். விண்ணப்பதாரர்கள் கிட்டத்தட்ட Microsoft Word, Excel, email, Zoom இதுகளை பற்றின ஒரு அடிப்படை நிபுணத்துவம் பெற்றிருக்க வேண்டும். Virtual meeting, team meeting, time management அப்புறம் பொதுமக்களுடைய தொடர்பு கொள்ள வேண்டிய திறன் வந்து இருக்க வேண்டும். அடுத்தது வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் மற்றும் ஃபெசிலிட்டி, அதாவது வேலை நேரம் மற்றும் வசதிகள் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வேலை பார்ட் டைம் ஆகவோ அல்லது ஈவினிங் ஹவர்ஸ் ஆகவோ அல்லது வீக்கெண்ட்லேயோ செய்கிற மாதிரி தான் இருக்க போகுது. வீட்டில் இருந்து பணிபுரியும் வசதியும் இதில் இருக்குது. ஆனால் விண்ணப்பதாரர்களுக்கு கிட்டத்தட்ட ஹை ஸ்பீட் இன்டர்நெட் கனெக்ஷன், அப்புறம் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு பாதுகாப்பான தொலைபேசிகளுக்கு அழைப்பு ஏற்ற மாதிரி இடத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கொள்ள வேண்டும். அடுத்து வந்து அப்ளிகேஷன் டெட்லைன் முடிவு பார்த்தோம்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வேலைக்குரிய விண்ணப்பங்கள் இந்த வருடம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடா இந்த ஒஃபிஷியல் வெப்சைட்ல வந்து இந்த வேலை பற்றிய அனைத்து விவரங்களையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்காக கொடுத்துருக்கிறேன். மறக்காம அந்த ஆர்வம் இருக்கிறவங்க அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை போய் பார்த்து நான் சொல்றது உண்மையா பொய்யான்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நான் கொடுத்துருக்கிற அந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கணும் என்றதான் இந்த நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடா வேலைக்கு எப்படி விண்ணப்பிக்கணும்னு சொன்னால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடாவின் ஒஃபிஷியல் வெப்சைட், அதாவது ஜிசி ஜாப்ஸ் மூலமாகவே நீங்கள் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பதாரர்கள் முதல்ல ஜிசி ஜாப்ஸ் இணையதளத்தில் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது இந்த வேலைக்காக இருந்தாலும் சரிதான், எந்த வேலைக்காக இருந்தாலும் அது நீங்கள் உங்களுக்கு உதவும். அதனால் நீங்கள் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ஃபீல்ட் ஆப்ரேஷன் சூப்பர்வைசர் என்ற வேலை அறிவிப்பை நீங்கள் தேடினீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு காட்டும். இந்த வேலை அறிவிப்பை ஓப்பன் பண்ண பிறகு அதில் அப்ளை ஆன்லைன் என்ற ஒரு பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ண முடியும். விண்ணப்பிக்கும் போது உங்களுடைய ரெஸ்யூம் மற்றும் ரெஃபரன்ஸ் ரெண்டு பேருண்ட விவரணங்களை வந்து நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு ஸ்கிரீனிங் கொஸ்டினர் வரும். அதில் உங்களுடைய கல்வி, வேலை அனுபவம் மற்றும் ஸ்கில்ஸ் பற்றி எல்லாமே சொல்ல வேண்டியிருக்கும். நீங்கள் பதிலளிக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் உதாரணங்கள் அப்புறம் விளக்கங்கள் சேர்க்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு தேர்வு பகுதி. உங்கள் பதில்கள் வந்து எப்பயுமே ஸ்டார் முறையில் வச்சுக்கொள்ளுங்க. அதாவது சிச்சுவேஷன், டாஸ்க், ஆக்ஷன், ரிசல்ட்ஸ் இந்த எழுதுறது வந்து பரிந்துரைக்கப்படுது. அதாவது ஸ்டார்ண்டா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா எஸ்ண்டா சிச்சுவேஷன், ஒரு சம்பவ அல்லது சூழ்நிலையை பற்றி சொல்லணும். அதான் அந்த ஸ்டார்ல வர எஸ் என்ற எழுத்துக்குரிய மீனிங். ரெண்டாவது வந்து டி, டாஸ்க், பணி என்று சொல்லலாம். இந்த சூழ்நிலையில என்ன பணியை நீங்க செய்ய வேண்டி இருந்தது என்றதான் அந்த டீக்குரியது. அடுத்தது ஏ, ஏ ஃபார் ஆக்ஷன், அதாவது செயல். அந்த பணி செய்ய நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன என்றது. ஆர் வந்து ஆஸ் யூஷுவல் ரிசல்ட், விளைவு. உங்களுடைய செயலின் முடிவு என்னவாகியது, என்னத்தை சாதனை அடைந்தீர்கள், இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது வந்து விண்ணப்பதாரர்கள் கனடாவின் குடிமகனாக அல்லது நிரந்தர குடியிருப்பாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் வேலை பதவி உள்ள பிராந்தியத்தில் நீங்கள் வசிக்க வேண்டும் என்றது கட்டாயமாகும். ஸோ இதை நீங்கள் இந்தியாவில இருந்தோ இலங்கையில இருந்தோ நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. விண்ணப்பம் முழுமையாக சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு தகுதியான விண்ணப்பதாரர்கள் கண்டாக்ட் பண்ணப்படுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ பண்ணி செலக்ட் பண்ணுவாங்க. இதுதான் ஆஸ் யூஷுவலான ப்ராசஸ். இந்த மாதிரி வேலை வாய்ப்புகள் ரொம்பவே அபூர்வம் இல்லையா? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கனடாவுடன் இணைந்து நாட்டுக்கு சேவை செய்ய உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இழக்கக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். அதனால தான் இந்த வீடியோவை செய்யணும் என் கண்ணுக்கு பட்டுச்சு.
கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக நான் இந்த வீடியோ பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் work from home, government job, நல்ல சம்பளம் உண்மையாகவே பலருக்கு ஒரு கனவாகத்தான் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், கிளிக் பண்ணி அப்ளை பண்ணி கொள்ளுங்க. அப்ளை பண்ணி வேலை கிடைச்சதுன்னா என்ன கண்டெக்ட் பண்ணி சொல்லுங்கள், வேலை கிடைச்சதா இல்லையான்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வேலை வாய்ப்பு பற்றிய வீடியோக்களை நீங்கள் விரும்புறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏற்கனவே கனடாவில் இருக்கிறவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்காக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு Degree இருக்க வேண்டிய தேவையில்லை என்றதான் இதோடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்றது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வச்சாதான் அவங்களும் பார்ப்பாங்க. ஸோ மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.